காலையில் நம்ம எந்திரிச்சு வெளியில் வரும்போதே அம்மாவுக்கும் மயனுக்கும் ஏதோ பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்தது. சரி, நம்ம ஏதாவது கருத்து சொல்லணும்னு தோணுச்சு. நம்ம வாட்டில் ஏதாவது சொல்லி அப்படியே சிக்கிட்டான் சில்வண்டுன்னு ரெண்டு பேரும் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க. அதனால நம்ம கண்டுக்காமல் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வீடு வாசலெல்லாம் கூட்டிவிட்டு அன்னைக்கு சாதம் ரெடி, குழம்புமே எல்லாமே வச்சுட்டாங்க. எந்த வேலையுமே இல்லை கிச்சனில். அதனால சரி பால் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்களா, அவங்க அங்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. சரி எனர்ஜியாக பேசட்டுமே அப்படின்னு எல்லாருக்கும் டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். நல்லா தானே போயிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துலேயே நான் செவனேன்னு இருக்கிற பக்கம் ரெண்டு பேருமே திரும்பி விட்டாங்க. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு பழங்களை ஃபுல்லாக வேஸ்ட் ஆக்குறேன், அப்புறம் என்னென்ன நான் வேஸ்ட் ஆக்கியிருக்கேன் அப்படின்னு ஒன்று ஒன்று அத்தை எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க. நான் பல டைம் சொல்லிட்டேன் அத்தைகிட்ட, நான் சாப்பிடலைனாலும் நான் எடுத்து கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு. அவங்களும் சாப்பிடல. அப்போ ரெண்டு பேரும் மேலுமே தப்பு தானே. செல்வா நல்ல மூடில் இருந்திருப்பான் போல், அவள் எப்போவுமே அப்படித்தாம்மான்னு எதுவுமே சொல்லலை. சின்ன மாமியார் ஊரில் களை எடுக்க வர சொன்னாங்க அப்படின்னு அத்தை கிளம்புனாங்களா. மாமா தான் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தது. மாமா வர டைம் ஆயிடுச்சுன்னு அத்தை செல்வாவை கூட்டிகிட்டு போனாங்க. எங்கே போனான்னு டைமுக்கு செல்வா வரமாட்டான். அதான் உங்கள் சித்தி வீட்டுக்கு போனால் சொல்ல தேவையே இல்லை, ரொம்ப டைம் ஆக்கிடுவான். கரெக்டாக சொல்லி விட்ருக்கேன். அத்தையை இறக்கி விட்டது உங்கள் சித்தியை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஒழுங்காக பத்து மணிக்கெல்லாம் வீடு வந்து சேருன்னு என்ன பண்ணுறான்னு தெரியல. அத்தை கத்திரி வத்தல் கொண்டக்கடலைலாம் போட்டு குழம்பு வச்சுருந்தாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா அப்பளம் மட்டும் பொரிச்சு நானும் அப்பளம் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சர்மிளா, மது, தக்ஷிதா, திவ்யா, அஜய், சுஜிதா, ராகுல், கிருஷ்ணா, பாண்டியலட்சுமி அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.